அடுத்த செய்தியாக, இது தேர்தல் காலம், அதனால சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தற்காலிக பணியாளர்கள் எல்லாமே பணி நிரந்தரம் கேட்டு இந்த போராட்டம் பண்றதுங்கிறதே அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிளைமரும் போட்டாரு. நான் அரசாங்க அதிகார ஊழியர்களை சொல்லல, தொழிற்சங்கங்கள் நடத்தக்கூடிய போராட்டங்களை எல்லாம் நான் சொல்லல அப்படின்னு ஜாக்கிரதையா அந்த வார்த்தையுமே சேர்த்து தான் சொல்றாரு. இந்த செய்தி எப்படி சொல்றேன் பாக்குறீங்க?
அவர் சொல்றது கரெக்டு தான். என்ன சொல்றாரு? அரசு ஊழியர்களின் போராட்டத்தை பற்றி நான் சொல்லவில்லை. தற்காலிக பணி நியமனங்கள்னு வரும் பொழுதே, அதாவது கான்ட்ராக்சுவல் லேபர் 11 மாசம் தானே, தேவைன்னா எக்ஸ்டென்ஷன் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். இப்ப இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு தானே நீ வர. இப்ப வந்து வந்து பணி நிரந்தரம் வேணும், அது வேணும், இது வேணுங்கிற இதெல்லாம் எப்படி? இது வந்து சாத்தியமே கிடையாதுங்க. இதை செய்யவே முடியாது. இதை செஞ்சா என்ன நடக்கும்னா கோர்ட்டு வந்து கேள்வி கேட்கும். அப்ப என்ன நாங்க பதில் சொல்றது? அதனால இது வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சீமான் சொல்றது மாதிரி இந்த பணி நிரந்தரம்லாம் வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு இருக்காரு.
இந்தியாவில வேற எங்கேயுமே கிடையாதுங்கிறாரு.
கிடையாதுங்கிறாரு, ஏத்துக்கிறோம். ஆனா தேர்தல் வாக்குறுதியாக திமுக கொடுத்தது, ஏன்னா நான் அதை நம்ம வந்து நம்பர் கரெக்டா சொல்லணும், இல்லாட்டினா ஃபேக்ட் செக்ல இருந்து வந்து இதை நாங்க கொடுத்தோமாடா சங்கிகளா பொய் சொல்லாதீங்க அப்படின்னு நம்ம shreetv இந்த வீடியோவையே எடுத்து போடுவாங்க.
நியூட்டன்ல இருந்து வருவோம்.
ஆமா, யூ டேர்ன்ல இருந்து வருவான். அந்த டேர்னுக்கு தான் நம்ம கரெக்டா சொல்றோம். என்னன்னா அண்ணாமலை அவர்களும் இதை வந்து ட்வீட்டா பதிவு செய்திருந்தாரு. 153 வாக்குறுதி 153. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறநிலையத்துறை, காகித ஆலைகள், கூட்டுறவு நூற்பாலைகள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம், தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள், உள்ளாட்சித்துறையில் மேல்நிலை குடிநீர் தொட்டிகள் பராமரிப்பு பணியாளர்கள். இதை நான் சொன்ன உடனே உங்களுக்கு வேங்கையெல்லாம் ஞாபகம் வரும், அதெல்லாம் விட்டுருங்க. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட அரசு துறை மற்றும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் அனைத்து ஒப்பந்த மற்றும் தற்காலிக பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்வது குறித்து பரிசீலிக்கப்படும், கனிவாக பரிசீலிக்கப்படும் அப்படின்னு அப்ப சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்க? வாய்ப்பில்லை ராஜா, அப்படியெல்லாம் இப்ப எப்படி செய்ய முடியும் அப்படின்னு. செய்ய முடியாதுல்ல. இப்ப உன்னால நீட்டு உன்னால நீக்க முடியாது. ஆனா நீ என்ன சொன்ன, அதற்கான ரகசியம் என்கிட்ட இருக்குது, அது எங்கிட்ட மட்டும் எங்க தலைவர்கிட்ட தான் இருக்குது. இப்ப என்ன சொல்றாங்க? ஆமா, அவரே இப்ப சட்டசபையிலே சொல்லிட்டாரு. இப்பதான் ஒரு மனு கடைசி டைம்ல அதனால சொல்லியிருக்காரு. ஆமா, நான் சொன்னேன், ஆட்சிக்கு இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்துரும், அப்ப திமுக முக்கியமான பங்கு வகிக்கும், அந்த நேரத்துல நாங்க நீக்குவோம் அப்படின்னு நான் சொன்னோம். ஆட்சிக்கு வரல, அப்படின்னு. நீங்க ஆனா தேர்தல் வாக்குறுதி அப்படி சொல்ல, திமுக முதல் கையெழுத்து போடும். திமுக எப்படி முதல் போடும்? ராகுல் காந்தி தானே பிரதமர் ஆவாரு, ராகுல் காந்தி முதல் கையெழுத்து போட வைப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கல.
சொல்லல.
எங்க தலைவருக்கு அந்த ரகசியம் தெரியும், அவர் முதல் கையெழுத்து போட்டு நீக்குவாரு அப்படின்னு சொன்ன. நீக்குனியா? இல்ல. அது ஏன்னா இது வந்து பாசிபிலிட்டியே இல்லாத விஷயத்தெல்லாம் கூட எந்த நகையை வேணாலும் வெய்யி, உடனே வெய்யி, கடன் தள்ளுபடின்னு.
கூட்டுறவு சங்கங்கள்ல
ஆனா அதுக்கப்புறம் 57 கண்டிஷன் அதுக்கு போட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். அப்புறம் சிலிண்டர் மானியம், டீசல் எத்தனை ரூபாய்க்கு விற்கும், பெட்ரோல் எத்தனை ரூபாய்க்கு விற்கும், சிலிண்டர் எத்தனை ரூபாய்க்கு விற்கும், எல்லாம் இவங்களே சொன்னாங்க. இவங்களாலாம் முடியாதுன்னு தெரியும், ஆனா இதெல்லாம் சொன்னாங்க. அப்படின்னா இப்ப இதுவும் நீ தானே சொன்ன, உன்னை நம்பிதான் அவங்க இருந்தா வாஹா திமுக வந்துருச்சு போல, வந்தா நம்ம வந்து பர்மனன்ட் ஆக்கிடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. உனக்கு ஓட்டுக்கு போட்டாங்க. கரை வேட்டி கட்டாம உங்களுக்காக வேலை செய்தார்கள். இன்னும் சொல்லப்போனா அந்த செவிலியர்கள் இவங்க வரும் பொழுதுதான் அந்த கொரோனா உச்சத்துல போனது. அந்த நேரத்தில் தங்கள் உயிரையும் பொருட்படுத்தாது வந்து வேலை பார்த்தாங்க செவிலியர்களா வந்து. அவங்களுக்கும் பணி நேரம் இல்லை. அவங்களுக்கு நீங்க கொடுத்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் என்னன்னா, இங்க இருக்கிறவங்க போராடுறவங்களை தூக்கி கிளாம்பாக்கத்துல கொண்டு போய் இறக்குனதுதான் தெரியும்.
கிளாம்பாக்கத்துல
இது போல ரொம்ப மோசம். அதாவது என்னன்னா, அவர் கொஞ்சம் கூட கவலையே படாம இது வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு. இவங்க நிறைய போட்டோ ஷூட் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு காலையில என்ன சொல்றாங்க, ஏன்னா இதுவும் சுகாதாரத்துல வருதுங்கிறதுனால, ஏன்னா தரமான உணவு சுகாதாரத்துல தானே வருது. இவர் வந்து என்னன்னா ஸ்கூல்ல வந்து கனடாவுக்கே எங்களை பார்த்து தான் காப்பி அடிக்கிறாங்க, காலை உணவு திட்டம் போடுறோம், இது எல்லாருமே காப்பி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசு பள்ளியிலிருந்து அரசு உதவி பெறும் பள்ளி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த தூய்மை பணியாளர்கள் பெரிய அளவு போராட்டம் பண்ணாங்க. இதை அசமடக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு காலையிலேயே நாங்க டிஃபன் கொடுக்குறோன்னு. அந்த டிஃபன் எந்த லட்சணத்துல இருக்கு அப்படின்னு ஆரம்பத்திலே பார்த்தோம். கோயம்புத்தூர்ல தூய்மை பணியாளர்கள் தானே அவங்க எடுத்துட்டு போற வண்டியிலேயே அவங்களுக்கு சோறு எடுத்துட்டு போவோம் அப்படிங்கிறது மாதிரி எப்படி எடுத்துக்கிட்டு ட்ரீட் பண்ணாங்கன்னு பார்த்தோம்.
சாப்பாடு.
இன்னைக்கு காலையில திருநெல்வேலியில பார்த்தா அங்க இருக்கிறது இதுக்கு பேரு வந்து டிஃபனா அப்படின்னுட்டு எல்லாரும் அந்த வாளியில தூக்கி போய் டம்ப் பண்றதை பாக்குறோம். இது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மூத்த செய்தியாளர் இந்த வீடியோவை பகிர்றாரு. இது பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆகுது. சோசியல் மீடியாவே வந்து அப்படியே பெரிய அளவுல பம்பாடு பண்றாங்க. கன நேரத்தில் யோசித்தார்கள் திமுகவுடைய ஐடி விங்கு. இந்த போட்டோ இந்த வீடியோ பார்த்தா நீங்க வந்து ட்ரெண்ட் பண்றீங்க. ஏற்கனவே 2 நாள் வந்து இந்த கொலை பாலியல் குற்றச்சாட்டு வந்து ஒண்ணு வந்து தரமணியில நடந்தது ஒரு ஃபேமிலியே செத்து போனது, அடுத்தது நந்தனம்.
பீகாரி ஃபேமிலி நந்தனம்
இதையெல்லாம் முறியடிப்பதற்காக நாங்க ஒரு ட்ரெண்ட் பண்றோம்டா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பைக்ல வந்து தலைவர் உட்கார்ந்து இருக்கிற முதல்வர் உட்கார்ந்து ரேஸ் கொடுக்குற, ஸ்டார்ட்லாம் பண்ணல, பைக்ல உட்காந்துக்கிட்டு ஒரு வீடியோ ஒரு போட்டோ, இதை இன்னைக்கு ட்ரெண்ட் பண்றாங்கன்னா இவங்க மனசுல எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கை பத்தி கவலை இல்லை, தூய்மை பணியாளர்களுக்கு இந்த ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு சாப்பிட்ற அளவுக்கு கூட ஒரு உப்புமா போடுறதே உப்புமா, அந்த உப்புமாவே சாப்பிட முடியாத அளவுக்கு போடுறாங்க, தரம் இல்லாமல் இருக்குன்னு அவங்க சொல்றப்ப நீங்க எதை பத்தியும் கோலப்படாம போட்டோ ஷூட் பண்ணி நீங்க வந்து ஒரு பைக் ரேஸுக்கு போறது மாதிரி உட்காந்து ஒரு டிஷர்ட்டை போட்டு, நான் போட்டிருக்கிறது மாதிரி ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு வந்து அந்த பைக்ல ஏறி உட்காந்துட்டு ஒரு போஸ்ட் கொடுக்குறீங்க.
ரேஸ் கொடுக்குறாரு, வேகமா வேகமா ரேஸ்.
அதை வச்சு டிஎம்கே ஐடி முன்னால ட்ரெண்ட் பண்றீங்கன்னா இந்த மக்களை இவங்க எவ்வளவு கிள்ளுக்கிரையாக இதுக்கு ட்ரெண்டிங் நாங்களும் பண்ணுவோண்டான்னு இவங்க பண்றாங்கன்னா இது எப்படி தெரியுமா? ஒரு காலகட்டத்துல விஜய் படம் வந்ததுன்னா அஜித் ரசிகர்கள் வந்து அதை வந்து கழுவி ஊத்துவாங்க. அப்புறம் அஜித் படம் வந்தா விஜய் ரசிகர்கள். ஆனா ஏதோ ஒரு வகையில இது பூம் ஆயிட்டே இருக்கும். அது மாதிரி நீ என்னை திட்டினா கூட பரவாயில்ல, நான் பண்றேன்டா போட்டோ ஷூட்டு அப்படிங்கறத இவங்க பண்றாங்க. ஆனால் இவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது எதை பற்றியும் கவலைப்படாமல், ஆனா 90%, 95% எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னது. இப்ப இந்த முக்கியமான 153வது தேர்தல் வாக்குறுதியே இவங்க நிறைவேற்றலைன்னா இவங்க சொன்னதெல்லாம் எவ்வளவு பொய் அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு தெரியும். இவர்களை எல்லாம் நம்பி ஓட்டளித்த அந்த அரசு ஊழியர்கள் ஆயிடலாம் அப்படின்னு கனவுலே இருந்தவங்க. இப்ப ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம்.
தற்காலிக ஒப்பந்த ஊழியர்கள்
இப்ப இவரு நான் அரசு ஊழியர்களை பத்தி சொல்லலை அப்படின்னு, அரசு டாக்டர்கள் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம்.
மட்டும்
இப்போ உண்ணாவிரத போராட்டங்கிறத விட அடுத்த ஸ்டெப் ரொம்ப மோசமானது. அது நம்ம டிவியில தான் பேசுவோம், கண்டிப்பாக மெயின் ஸ்ட்ரீலால இதை வந்து பேசியிருக்க மாட்டாங்க, பேச போறது இல்லை. அவங்க அதுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மீட் அவுட் பண்ணல, நாங்க எங்களுடைய டிமாண்டை அந்த அரசு மீட் அவுட் பண்ணல, எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் உண்ணாவிரத போராட்டம். இதிலையும் அவங்க செவி மடுக்கலைன்னா, இப்ப ஏற்கனவே நாங்க என்ன பண்ணிட்டோம், வாட்ஸ்அப் குரூப்னா கவர்மெண்ட் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இப்போ ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்கு, இது மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. இங்க வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் பாலிசி சம்பந்தமா இந்த வாரம் இந்த மருந்துகளை பயன்படுத்தணும், இங்க இது போன்ற நுண்ணுயிரிகள் இங்க தாக்கம் அதிகமாக இருக்கிறது, இந்த ஜுரம் அதிகமாக இப்பொழுது டெங்கு போன்ற விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு, இதையெல்லாம் வந்து அந்த டிஎம்எஸ் இவங்க அனுப்புறது, இதெல்லாம் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க. இதுலதான் அவங்க எல்லாம் பரிமாறிக்கிறது. இதை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, இது மாதிரியான பேஷண்ட்ஸ் அதிகமா அட்மிட் ஆகுறாங்கன்னு. இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து அந்த டாக்டர்கள்லாம் வெளியில வராங்க.
அப்படின்னா நோயாளிகளுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டே இனிமே கிடையாது. என்ன மருந்து கொடுக்கறது, எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் செய்ய போறது, இதுவே தெரியாமல் போகும் டாக்டருக்கு.
கூட பண்ண.
அப்பனா அவங்க எப்படி நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா நோயாளிகளுடைய உயிரே இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம் இந்த திராவிட மாடல் போட்டோஷூட்டுடைய ஆட்சியுடைய நிர்வாக திறமையின்மை அப்படிங்கிறது இன்னைக்கு செய்தித்தாள்ல வந்திருக்குது. இதையெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதெல்லாம் எடுத்து பேச போறது இல்லை. அதனாலதான் இந்த விஷயத்தை நம்ம இதோடு சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆகவே 2026 இன்னும் அடிக்கடி அண்ணாமலை சொல்றாரு, இன்னும் 55 நாட்கள்ல 56 நாட்கள்னு சொல்றாருல, இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கிறது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.